அந்த காலத்தில் இருந்து பெண்கள் எல்லாம் தாய்ப்பாலோட மகத்துவத்தை அறிஞ்சு 3 வயசுலேருந்து 4 வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்தாங்க. தாய்ப்பாலில் இருக்கிற சத்து பொருளால் அந்த காலத்து தாத்தா பாட்டிலாம் 80 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. குழந்தைக்கு தொடர்ச்சியாக தாய்ப்பால் கொடுக்கறதால அவங்க உடலில் இருக்க இரத்த ஓட்டம், நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் உடல் வளர்ச்சியை அதிகரிக்குது. குழந்தைக்கு தேவையான எல்லா சத்து பொருள்களையும் கொண்டது தான் தாய்ப்பால். இந்த காலத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் தங்களோட அழகு போயிடும்னு தப்பாக நினச்சி குழந்தைகளுக்கு 3 அல்லது 4 மாதத்துலேயே தாய்ப்பால் கொடுக்கறத நிறுத்திடுறாங்க. அதனால தான் குழந்தைகளுக்கு உடல் மெலிந்து உடல் எடை குறைந்து போலியோ போன்ற நோயால் பாதிக்கப்படுறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் வர விஷயமும் அதை பற்றி தான். அசாம் மாநிலத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் அப்துல் மற்றும் சபீனா தம்பதிகளுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. குழந்தை பிறந்த 2 மாதம் வரைக்கும் ஒழுங்காக தான் பார்த்துக்கிட்டு தாய்ப்பால் கொடுத்துட்டு வந்தாங்க சபீனா. அவங்க உடலில் ஏற்பட்ட சில பல மாற்றங்களால் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. இதனால் சில வாரங்களில் குழந்தை காய்ச்சல் மற்றும் உடல் எடை குறைந்து வந்தது. குழந்தையின் மாற்றத்தை பார்த்த அப்துல் மனமுடைந்து மருத்துவமனைக்கு குழந்தையை சேர்த்தார். மருத்துவர்கள் குழந்தையை செக் பண்ணிட்டு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது, தாய்ப்பால் கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் மனைவி கூட வாக்குவாதத்தில் ஈடுபட்டாரு அப்துல். குழந்தைக்கு தினமும் தாய்ப்பால் கொடுக்க சொல்லியும் குழந்தைய பத்திரமா பார்த்துக்க சொல்லியும் கோபமாக சண்டை போட்டுட்டு வேலைக்கு போயிட்டார் அப்துல். சபீனா 2 நாட்கள் சரியாக தாய்ப்பால் கொடுத்தாங்க. மறுபடியும் தன் உடல் அழகு பாதிக்கப்படும்னு நினச்சி பவுடர் பாலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்துல் பார்க்கும்போது தாய்ப்பால் கொடுக்குற மாதிரி வேடம் போட்டு வந்தாங்க சபீனா. ஒரு நாள் குழந்தைக்கு வலிப்பு வந்தது. ஒன்றும் புரியாமல் ஆம்புலன்ஸை வர சொல்லி குழந்தைய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலில் உண்மை வெளிவந்துச்சு. ஹாஸ்பிட்டல்லையே அப்துலுக்கும் சபீனாவுக்கும் சண்டை அதிகமாச்சு. உடல் அழகு எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை தான் முக்கியம்னு அப்துல் சொல்ல, எனக்கு என் அழகு தான் முக்கியம்னு சபீனா சொல்ல பிரச்சனை ரொம்ப ரொம்ப பெருசாச்சு. ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்க 2 பேரையும் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. கோபத்தோடு இருந்த சபீனா அன்னைக்கு இரவு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கல. காலையில் 9 மணி அளவில் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துருச்சு. குழந்தை இருந்த வருத்தம் தாங்க முடியாமல் அப்துல் கத்தி எடுத்து மனைவியின் 2 முளைகளையும் வெட்டி எரிஞ்சிட்டாரு.
இந்த வீடியோவில் அப்துல் பண்ணது சரியா தவறான்னு கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.